ஒருவன் தன்னுடைய பிதாவினுடைய அருளை பெறாவிட்டால், இன்னும் இங்கிலீஷ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா கிராண்டட், அதாவது அவருடைய அனுமதி இல்லாமல், தேவனுடைய அனுமதி இல்லாமல் என்னிடத்தில் அப்படின்னா அந்த இடத்துல இயேசு சொல்றார், என்னிடத்தில் யாரும் வரமாட்டாங்க. அப்ப தேவனுடைய அனுமதி இருந்தா தான் யாரிடத்திலே போவாங்களாம்? இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஜனங்கள் போவாங்களாம். அப்போ நாம் அத்தனை பேரும் தேவனால் அனுமதிக்கப்பட்டவர்கள். நம்ம இயேசுவை தெரிந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய சபையில நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா அத்தனை பேரும் நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அல்லேலூயா. தேவனால் அனுமதிக்கப்பட்டவர்கள், தேவன் முன் தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள். அப்ப யார் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட சபையில வந்திருக்கோம். அப்ப நாம் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்துல எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நடந்தாலும் அதை குறித்து நாம் கலங்காதபடி எச்சரிக்கையாக இருப்போம். அல்லேலூயா. அப்ப எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் வந்து வெறுமனே ஒரு மனுஷன் சொல்லியோ, ஏன்னா நமக்கு சுவிசேஷம் யாராவது என்ன சொல்லியிருப்பாங்க, நம்ம ஒரு ஃப்ரெண்டோ நம்ம கூட வேலை செய்யறவங்களோ யாராவது ஒருத்தர் தான் நமக்கு சுவிசேஷம் சொல்லி இந்த சபைக்கு வந்திருப்போம். அப்போ மனுஷன் சொல்லி நம்ம சபைக்கு வரல, தேவனால் அழைக்கப்பட்டுதான் அந்த சபைக்கு வந்திருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அழைத்த தெய்வம் கடைசி வரையும் முடிவு பரியந்தம், அதாவது நாம் எங்க போகணும்? பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அந்த பரலோக ராஜ்யம் போகும் வரை நம்மை வழிநடத்துவதற்கும் கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப இதுக்கு இடையில என்ன சூழ்நிலை வேணாலும் வரலாம், இதற்கு இடையில எவ்வளவு பிரச்சனைகள் வேணாலும் வரலாம். யோசேப்பு பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தரிசனம் நிறைவேறதுக்குள்ள அவர் பட்ட பாடெல்லாம் நமக்கு தெரியும். குழியில போட்டாங்க, சிறைச்சாலையில போட்டாங்க, எவ்வளவு பாடுகளை வந்து அவர் கடந்து போனார். அப்போ எத்தனை பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், போராட்டங்கிறது ஒரு பக்கம், ஆனால் இந்த உலகத்துல நடக்கக்கூடிய யுத்தங்களாகட்டும், எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை பார்த்து நம்ம நம்முடைய இருதயம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா கலங்காதபடி எச்சரிக்கையா இருங்கள். ஏன் அப்படின்னா நீங்களும் நானும் நம்முடைய தேவனால் முன்குறிக்கப்பட்டு அவரால் நாம் அழைக்கப்பட்டு தேவனால் நம்முடைய சபையிலே நாம் சேர்க்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா.